நடிகர் prashanth helmet போடாமல் பைக்கில் போனார், அந்த வீடியோ வெளியில் வருது. அதை பார்த்ததும் ட்விட்டரில் எல்லாரும் தமிழ்நாடு போலீஸை டேக் பண்ணி, போலீஸ் ஈவினிங்கே ஏங்க ஏங்க இருங்க, அவருக்கு எப்பயோ ஃபைன் போட்டாச்சு, இங்கே பாருங்கள் ஆதாரம் அப்படின்னு அவங்களோட ட்விட்டர் ஹேண்டிலில் ஒரு மெசேஜ் போடுறாங்க. இது புதுசு கிடையாது. எப்போவுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரபலமான நடிகரோ இல்லை யூடியூபரோ பொது வெளியில் அவங்க எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்னா உடனே அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வரும். உடனே போலீஸை வந்து டேக் பண்ணி, ஏன் நீங்கள் இவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கல, எங்களை மட்டும் மடக்கி மடக்கி பிடிக்கிறீங்கல்ல, நடிகராக இருந்தால் பெரிய ஸ்டாராக இருந்தால் அவங்கள கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த மெசேஜை எல்லாரும் பார்த்துருப்போம். ஏன் நீங்கள் கூட அது மாதிரி டேக் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம பேச வேண்டிய விஷயம் அதுவா? நேற்று பிரசாந்துக்கு ஃபைன் போட்டதுனால அவரால் ஃபைன் கட்ட முடியாமையும் இல்லை, அவர் ஹெல்மெட் போனது சரின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இந்த ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ இல்லை நடிகரோ யாரையாவது ஏதாவது ஒரு வீடியோவில் நம்ம ஹெல்மெட் இல்லாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா உடனே டேக் பண்ணு போலீஸை, ஃபைன் போடட்டும் அப்படிங்கிற அந்த கோபம் இருக்குல்ல, அந்த கோபம் நியாயமானதா சரியானதா, எப்படி நம்ம இதை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. உலக அளவில் பார்க்கும்போது சாலை விபத்துகள் அதிகம் நடக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா 4வது இடத்துல இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் அதிகமான சாலை விபத்துகள் நடக்கக்கூடிய மாநிலமாக இருக்கு. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல வந்து ஹெல்மெட் போடாமல் போறதுனால தான் இவ்வளோ உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா சில நேரங்களில் போக்குவரத்து காவல்துறை தரப்புலேருந்து சில தகவல்களை சொல்லுவாங்க, இல்லை சில பேர் பேட்டியிலலாம் சொல்லியிருக்காங்க, சாலையில் நடக்கக்கூடிய விபத்துகளில் உயிரிழப்புகள் ஏற்படுதுல்ல, இறந்து போகிறாங்கல்ல, அதுக்கு பெரும்பாலும் வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த நபர் ஹெல்மெட் போடாமல் இருக்கிறது தான் காரணம் அப்படின்றத விஷயத்த சொல்லுவாங்க. ஹெல்மெட் வேணுமா வேணாமா? கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்புக்கும் ஹெல்மெட் தேவை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஹெல்மெட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் இருக்குல்ல, இப்போ பொதுமக்களாகிய நம்ம சோசியல் மீடியாவில் போயிட்டு அந்த நடிகர் ஹெல்மெட் போடல, irfan ஹெல்மெட் போடல, டிடிஎஃப் சீட் பெல்ட் போடல, செல்வ பெருந்தகை ஹெல்மெட் போடாமல் போறாரு, இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறோமே. ஆனால் இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த ஒரு அணுகுமுறை தான் இதில் மாறுபடுதுன்னு நான் நினைக்கிறேன். ஹெல்மெட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் மற்ற டிராஃபிக் வயலேஷன்ஸுக்கு கொடுக்கப்படுதா? ஹெல்மெட் போடலை அப்படின்னா சென்னை சிட்டியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் சென்னையில் எந்த இடத்துக்கு போனாலும் ஹெல்மெட் போடாமல் போனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஃபைன் போடப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து பல இடங்களில் கேமரா மூலமாகவே கண்காணித்து அந்த வண்டியோட நம்பரை ட்ராக் பண்ணி ஃபைன் அனுப்புகிறாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த இடத்துலையாவது போய் திரும்பும்போது இந்த பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்கும், கண்ணுக்கே தெரியாத இடங்களை டேர்ன் பண்ணி பார்த்தா அங்கே ஒரு 2-3 போலீஸ் நின்னு டக்குன்னு பிடிச்சி ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போடுறது தப்பு இல்லை. அதே நேரத்தில் பில்லியன் ரைடர், நம்ம வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டு வரவங்களுக்கான ஃபைன் போடக்கூடிய முறை இருக்குல்ல. இப்போ வண்டி ஓட்டுறவர் ஹெல்மெட் போட்டிருந்தாலும் பின்னாடி வந்தவங்க ஹெல்மெட் போடல, ஃபைன் கட்டுங்க. இது சட்டப்படி தான் நடக்குது. அரசாங்கத்தினுடைய விதிகளின் அடிப்படையில் அதை என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி தான் போலீஸ், அவங்க வந்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆனால் இதே நேரத்தில் ரோட்ல நீங்கள் போகும்போது பல இடங்கள்ல பார்க்கலாம், ரொம்ப அதிகமான ஸ்பீடில் ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடியவங்க நிறைய பேரோட இந்த ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் வச்சு பசங்க ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியர் நம்பர் பிளேட்டே நிறைய பேரோடது இருக்காது. இல்லைன்னா அதை ஃபோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி மெக்கானிசம் வந்துருச்சு. பல இடங்களில் நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். சென்னை மாதிரியான நகரங்களில் நீங்கள் நம்ம வந்து சாதாரணமாக இன்னைக்கு வந்து மெயின் ரோட்ஸில் போகும்போதும் சரி, இல்லைன்னா சின்ன சின்ன தெருக்களில் போகும்போதும் சரி, இந்த மாதிரி ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடிய பசங்களை நிறைய பேர் பார்க்கலாம். அதில் பாவமான விஷயம் என்னென்னா, நம்ம டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸால் அவங்கள பிடிக்கவே முடியாது. ஏன்னா நம்பர் பிளேட்டு கிடையாது. நானே ஒரு முறை நேரடியாக பார்க்குறேன், மதுரவாயல் கிட்ட ஏரிக்கரை பஸ் ஸ்டாப்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நான் டூ வீலரில் வந்துட்டு இருக்கேன். ஒரு பையன் அந்த டிராஃபிக்கில் அவ்வளோ வேகமாக ட்ரிபிள்ஸ் போகிறாங்க. அவங்க ஹெல்மெட் யாரும் போடல. அவங்கள பிடிக்கிறதுக்கு அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் ட்ரை பண்ணுறாரு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா தட்டி தூக்கி அவர் பெரிய அளவுக்கு ஆயிருக்கும். 2-3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் நினைக்கிறேன். அந்த இடத்துல அவரை பார்க்கும்போது பரிதாபமாக இருந்தது. அவர் ஒரு 50+ இருப்பார், ஒரு தந்தையோட வயசுல இருக்கக்கூடிய ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள். அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துன்னா யார் பொறுப்பேற்கிறது? அப்போ இதை பார்க்க வேண்டிய பார்வை இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரி ஆளுங்க தப்பிச்சிருவாங்க. இப்படி ரேஷ் டிரைவிங் பண்றவன் தப்பிச்சு போயிடுவான். நம்பர் பிளேட்டு ஏன் நம்பர் பிளேட் என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்டா, இப்போ நம்பர் பிளேட்ல வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பிடிச்சிருவாங்க. ஆனா நம்பர் பிளேட்டே இல்லாம போறவன் எதுக்கு போறான்னு தெரியாது. இப்போ இந்த மாதிரி போறான், ஒருத்தனை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிடுறான், எப்படி அவனை பிடிக்க முடியும்? சிசிடிவி கேமராவே இருந்தாலும் நம்பர் பிளேட் இருந்து அவங்கள ட்ரேஸ் பண்றதே பெரிய தலைவலியா இருக்கும். நம்பர் பிளேட்டே இல்லாம ஒருத்தன் போறான், அவன் எப்படி பிடிக்க முடியும்? அதே மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், செயின் ஸ்நாச்சிங் நடக்குது, இல்லை வேற ஏதாவது ஒரு சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு ஒருத்தன் பைக்ல தப்பிச்சு போறான், எப்படி இதை பிடிக்க போறாங்க? ஹெல்மெட் ஈஸியாக பிடிச்சிடுறாங்க எல்லா இடத்தையுமே. ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஒருத்தர் வந்து அவங்க அம்மாவையோ இல்லை ஒய்ஃபையோ அக்காவையோ தங்கச்சியோ இல்லை கூட அண்ணனையோ தம்பியோ ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரோ ஒருத்தர் உட்கார வச்சுட்டு போறாங்க அப்படின்னா, இன்னைக்கு பெரும்பாலும் சிட்டியில போய் பார்த்தா பைக் ஓட்டுற எல்லாருமே ஹெல்மெட் போட்டிருக்காங்க. 99% சொல்லலாம். இல்லை ஒரு சில நேரங்கள்ல அது சில இடங்கள்ல போடாமல் இருக்கலாம். ஆனால் பின்னாடி வரவங்களும் ஹெல்மெட் போடணுன்றது, இந்த ஹெல்மெட் போடுற விஷயம் இருக்குல்ல. இப்போ நான் அந்த டிராஃபிக் வயலேஷன் சொன்னேன். இப்போ நம்பர் பிளேட் போடாமல் போறவங்க இருக்காங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறவன், இன்னும் சில இடங்கள்ல வேற ஏதாவது ஒரு போதை பொருளோட இதுல இருக்கான்னு வைங்களேன். இப்போ தண்ணி அடிக்கிறவங்களாவது நீங்க ஊதுங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். மற்ற ட்ரக்கெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. அவன் ரேஷ் டிரைவ் பண்ணிட்டு போறான். இன்னைக்கு பல இடங்கள்ல அப்படி போறவனை பக்கத்துல இருக்க யாராவது ஒருத்தர் கேட்கறான் அப்படின்னா அதுக்கு அவன் முறைக்கிறதோ இல்லை அங்கே சண்டை வர விதமோ பார்த்தா பயப்படக்கூடிய வகையில இருக்கு. அந்த மாதிரியான ரியாக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு போலீஸை குறை சொல்லலை, பட் ஆனால் இதெல்லாம் எப்படி பிடிக்க போறோம்? நம்ம அடிக்கடி நியூஸ்ல பார்த்துருப்போம், இந்த மாதம் இல்லை இந்த வருஷத்துல வந்து நம்ம இவ்வளவு அபராதம் வசூலிச்சிருக்கோம், டிராஃபிக் வயலேஷன் பண்ணவங்க கிட்ட இருந்து இவ்வளவு பெனால்ட்டி வசூலிச்சிருக்கோம் நியூஸ் வரும். அதில் பெரும்பாலும் ஹெல்மெட்டு சில traffic police நம்ம ரிப்போர்ட்டரா அன்அஃபிஷியலாக பேசி பார்க்கும்போது என்ன சொல்றோம், சார் எங்களுக்கே தலைவலியா இருக்கு சார், ஹெல்மெட் பிடிக்கிறதுக்காக நிறுத்தினா வரவன்லாம் சண்டை போடுறான், பெரிய தலைவலியா இருக்கு, எங்களுக்கு என்ன ஆசையா எல்லாரையும் பிடிச்சி ஃபைன் போடணும்னு, எங்களுக்கு டார்கெட் இருக்கு சார், நாங்கள் வந்து இவ்வளோ ஃபைன் கலெக்ட் பண்ணி ஆகணும், இல்லைனா நீங்கள் சும்மா உட்காந்துருக்கீங்களான்னு எங்களை கேட்குறாங்க, அதனால நாங்கள் எல்லாரையும் பிடிச்சி ஃபைன் போடுறோம்னு அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்றாங்க.
ஆனால் ஹெல்மெட் போடலைன்னா என்ன ஆகும்? அதிகபட்சம் வந்து ஹெல்மெட் போடணும் கண்டிப்பாக. போடாதவங்களுக்கு அவேர்னஸ் வேணும். இல்லை ரிப்பீட்டட் அஃபண்டராக இருந்தால் ஃபைன் போடுறது தப்பு இல்லை. ஆனால் அது மேலே ஒரு தீவிரத்தன்மை இருக்குல்ல. ஹெல்மெட் போடாதவனை பிடிச்சி அவன்கிட்ட சண்டை போட்டு அந்த போலீஸ்காரங்களுக்கும் மன உளைச்சல், வரக்கூடியவனுக்கும் ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பான். அதிகபட்சமாக ஏதாவது ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா ஹெல்மெட் போடாத அவன் தான் பாதிக்கப்படுறான். அதுவே அவனே பாதிக்கப்படக்கூடாது, அவன் உயிர் போயிடக்கூடாது, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு இவ்வளவு விதிமுறைகள் இருக்குது, இவ்வளவு தூரம் அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஒரு காலையில் ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு போகிறாரு, ஒரு 45-50 வயசுல இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் பைக்கில் மெதுவாக போயிட்டு இருப்பாரு. எந்த பாவமும் செய்யாமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்கணும்னு அவர் போயிட்டு இருப்பாரு. எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்து அடிச்சு எஸ்கேப் ஆகி போறான்னு வைங்களேன், அவனை பிடிக்கிறதுக்கான வழிமுறை என்ன இருக்கீங்க? இல்லை அவனுக்கு சரிங்க, அதை தாண்டி பிடிச்சிட்டீங்க. ஆனால் இந்த ரேஷ் டிரைவிங் பண்றவனை என்ன பண்ண முடியும்? லைசன்ஸ் இல்லாமல் இன்னைக்கு எத்தனை பசங்க வண்டி ஓட்டுறாங்க? எல்லாரையும் பிடிச்சிடுறாங்களா? ஃபைன் போடுறாங்களா? எங்கேயோ ஒரு செலிபிரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம் அங்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது வெளியில வருது. ஆனால் அதை தாண்டி இந்த மாதிரி சாலை விபத்துகளால அவங்களோட லைஃபை இழந்தவங்க எத்தனை பேர்? வெறுமனே ஹெல்மெட்டை பிடிக்கிறோம், ஹெல்மெட்டை பிடிக்கிறோம், ஹெல்மெட்டை பிடிக்கிறோம்னா அதை பிடிச்சா மட்டும் போதுமா? மற்ற டிராஃபிக் வயலேஷன்ஸ் என்ன பண்ண போறோம்? சீட் பெல்ட், கார்னா சீட் பெல்ட் போடணும், அதை வந்து போலீஸ் செக் பண்றாங்க. இது வெறுமனே போலீஸ் சார்ந்த விஷயமா நான் பார்க்கல. ஏன்னா டிராஃபிக் போலீஸோடைய பிரச்சனைகளும் அதை விட பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அவங்க சின்ன சின்ன தெருவில் போய் நிற்கும் போது நிறைய பேர் வந்து ஹெல்மெட் பிடிக்க போறான் அப்படின்னா அவங்கள இடிக்கிற மாதிரியோ இல்லை அவங்ககிட்ட வந்து எஸ்கேப் ஆகணும்னு மோசமா ஓட்டுவாங்க. அதுல அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகலாம். வெயிலில் போய் நின்று அந்த டஸ்ட்ல நின்று இதை பண்றதுக்கு அதுக்கு மேல தலைவலி. அதே நேரத்துல போலீஸும் இவங்களை பிடிக்க போகும்போது ஹெல்மெட் போடாம வரான், போலீஸை பார்த்தோன்னே பயத்துல ஓடுறான். அவனை பிடிக்கணும்னு விரட்டி போகும்போது அவன் வேற மேலே அது மோதி கீழே விழுந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் கடந்த காலத்துல பார்த்துருக்கோம்ல. அப்ப எதை நோக்கி இது போனோம்? நம்ம வந்து வெறும் சோசியல் மீடியால ஒரு நடிகன் ஹெல்மெட் போடாம போனான்னா போலீஸ்ல டேக் பண்ணி அவனுக்கு ஃபைன் போட வைக்கணும்பா, போட வச்சுட்டா திருப்திப்பா அப்படிங்கிறதோட இது போகணுமா? இல்லை இந்த டிராஃபிக் வயலேஷன்ஸை இந்த சமுதாயம் பார்க்குற பார்வை மாறணுமா? சாலை விபத்துகள் நடக்கக்கூடிய எண்ணிக்கை, அதில் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், இது எல்லாமே உலகம் முழுக்கவே அச்சம் தரக்கூடிய விஷயமா இருக்கு. நம்ம இந்தியாலையும் அந்த பிரச்சனை இருக்கு. எனக்கு நிறைய முறை இந்த கேள்வி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்தியன் ரோட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஹைவேஸாக இருந்தால் கூட அதிகபட்சம் ஒரு 70-80 கிலோமீட்டருக்கு மேலே போகவே முடியாது. போனோம் அப்படின்னா ஒரு சடன் பிரேக் போடுறோம், இல்லை யாரோ குறுக்கில் வராங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாத நிலைமை தான் இருக்குது. சாதாரணமாக இப்போ நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலைகள் அப்படின்னா ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு மேலே போகவே முடியாது. அப்புறம் எப்படி வந்து 180 கிலோமீட்டர் 220 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய பைக்கை அலோவ் பண்ணுறீங்க நீங்கள்? இங்கே 40 kilometre speed limit, 80 kilometre speed லிமிட்னா அந்த ஸ்பீட்லேயே ஓட்டுறாங்க. இப்போ எங்கேயோ ஒருத்தன் எவனோ சாகுறான் இந்த ஆக்சிடென்ட்ல, நமக்கு என்ன அப்படின்னு போகிற ஒரு அணுகுமுறை எதனா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? என்னைக்காவது ரோட்ல நம்ம போகிறோம், சின்ன சின்ன பள்ளங்களாக இருக்கும், இல்லை சின்ன ஒரு கல் வழியில் இருக்கலாம், இல்லை ஸ்பீட் பிரேக்கர் வந்து ரொம்ப அதிகமாக, ஸ்பீட் பிரேக்கர் எப்படி போடணுன்றதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது. ஆனால் அப்படி இல்லாமல் சில இடங்கள்ல ரொம்ப மோசமான வகையில் போட்டிருப்பாங்க. பகலில் நல்லா தான் இருக்கும், தெரியாது. நைட்டில் அந்த இடத்துல அந்த சின்ன பள்ளமோ இல்லை ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கரோ பெரிய விபத்தை ஏற்படுத்தி யாரோ ஒருத்தரை உயிரை போக வச்சிரும். என்றைக்குமே நம்ம அந்த மாதிரி இடங்களை ஃபோட்டோ எடுத்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை டேக் பண்ணுறது இல்லைல்ல.
ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவன் லேட்டாக வரான் இல்லை தப்பு பண்ணுறான்னா அவனை கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சிஸ்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் பல லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகளோ இல்லை பல கோடி ரூபாய் கொடுத்து கான்ட்ராக்ட் எடுக்கிற கான்ட்ராக்ட்காரங்களோ ரோட்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய எத்தனை ரோட்ல எவ்வளோ பள்ளம் இருக்குது, எவ்வளோ மேடு இருக்குது, எத்தனை பேர் அங்கே விழுந்து வாரி இருப்பான். ஆனால் அது பல மாதங்களாக அப்படியே தான் இருக்கும். அதை கேள்வி கேட்கறது யார்கிட்ட போய் கேட்கறது? இந்த அவேர்னஸ் தான் நமக்கு வரும். ஹெல்மெட் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுமே தவிர இத்தனை பிரச்சனை இங்கே இருக்குது, இத்தனை உயிர் இங்கே போயிருக்கு, அதை பற்றியெல்லாம் நம்ம யாரும் பேசவே மாட்டோம். இல்லைன்னா அதிகபட்சம் போலீஸை திட்டுவோம், இல்லை கவர்மெண்ட்டை திட்டுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி விஷயங்களை? போக்குவரத்து விதிமுறைகள், இந்த டிராஃபிக் வயலேஷன்ஸ் இதெல்லாம் எப்படி இனிமேல் கையாளணும், இதில் என்னென்ன மாற்றங்கள் வரணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.